நாற்பது <laughs> <tie>

ஏமடத தாமாபள்ளி அரவை பிம்சோத ஆந்திரம் லாடம் யவன லிங்கம் கன்னடம் கன்னடம் காசம் காசீதம் காந்தாரம் குத்தலம் சகம் சவீரம் சிங்களம்

தெரியுமா தெரியாதா ரெண்டே வார்த்தை தெரியுமா தெரியாதா ஒரு ஒண்ணு நில்லு தெரியலைனா உள்ள ஒரு விஷயம் தெரியும்னா வெள்ளில நில்லு தெரியலைனா பேசாம உள்ள போயிரு உள்ள தெரிஞ்ச விஷயங்களை பேசி தெரியாத விஷயங்களை தெரியல சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு உள்ள ஒரு விஷயம் அவர் என்ன சொன்னார் என்ன சொன்னார் பொம்முச்சி விட்டாரா தயவு செய்து வந்திருக்கு வள்ளியவர்கள் வரவருக்கு நாரதனை மிரட்ட வேண்டாம் சொன்னால எங்க போயிட்டாரு வரு சொல்லிட்டு எங்க போனாரு இதுவரையில என்ன நினைச்சா எங்க போனார் அவர் சொல்ல சொல்லு ஒண்ணு நீர் சொல்லு இல்லைனா அவர் சொல்லட்டும் இல்லைனா நான் சொல்றேன் நான் சொல்றேன் பொம்முசி விட்டு நாரதனை மிரட்ட வேண்டாம் பொம்முசி விட்டு இல்ல அந்த வேலையை அப்படியே வச்சுட்டு பேசாம இருக்கணும் சொல்லு நீ மிரட்டி பாரு என்னைய மிரட்டி பாருமா

இந்த சமாளி தன்மைக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சு விரும்புறேன் கிரிக்கி யார் சமாளிக்கிறது நீங்க தான் சமாளிக்கிறீங்க அம்மா உங்க தலையில ரெண்டு கொம்பு வச்சு குத்தி அட போமா சமாளிக்கறாங்க இந்த அம்மா கேட்டு நான் ஒண்ணு தெரியாம நிக்கிட்டிருக்கேன் பதில சொல்ல முதல்ல பயந்துட்டீங்க யார் நீங்க பயப்பற என்னது ஜல்லி அண்டு வெள்ளி கார்க்கண்டு மொழிமா அது உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துட்டேன் போகுது அப்படின்னு நான் சொல்லிட்டு போனேன்

அவர் தான் உலகத்தையே சுத்தி வந்து கனிய வாங்கணும் நினைச்சாரு வீரத்துக்கு எடுத்துக்காட்டா முருகப்பெருமான சொல்லலாம் ஆனா விவேகத்துக்கு எடுத்துக்காட்டா யாரே சொல்லலாம் தெரியுமா அது எம்பெருமான் விநாயக பெருமான சொல்லலாம் ஏன் தாய் தந்தை தான் உலகம் உலகம் தான் தாய் தந்தை என்று அம்மா அப்பாவையே சுத்தி வந்து கனிய வாங்கினவர் யார் அப்படின்னா விவேகத்தை பயன்படுத்தி கணியை வாங்கினவர் யார் அப்படின்னா அவர் தான் விநாயக பெருமான் அதனாலதான் விவே வீரத்துக்கு எடுத்துக்காட்டா முருகப்பெருமான் விவேகத்துக்கு எடுத்துக்காட்டா விநாயக பெருமான் சொல்றேன் ஆனா இன்னொரு விஷயம் தெரியுமா ஒருவருடைய பலமா பலவீனமான்னு பார்க்கணும் ஒருவருடைய பலத்துல மோதிரம் வச்சுக்கங்களே எக்காரணத்தை முடிவு நம்ம ஜெயிக்கவே முடியாது ஆனா ஒருவருடைய பலவீனத்துல மோதனம்னா எந்த சூழ்நிலையும் கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் ஆனா அந்த சாமியாருடைய பலவீனம் என்னன்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருச்சு பலவீனமா

நீ என்ன விஷயம் கேட்டு நான் சொல்லாம இருந்தேன். ஆமா நான் ஒரு விஷயம் கேட்டேன். ஆனா அது என்னனே தெரியாம தான் நிக்கீங்க நீங்க. அப்ப சமாளிக்கிறது நீங்களா நானா? என்று நீ கேட்டே. தேவலாமா பேசுறியா? நீ கேட்டே. ஆமா விஷயம் கேட்டே. ஆமா கேட்டேன் விஷயம் கேட்டியா? ம் என்ன விஷயம் கேட்டே நீ? விஷயம் கேட்டது போய் சொல்லாம வாயில அதலாம் வார்த்தை பேச கூடாது. ஒரு சபையில நின்னு பேசி போதே சரி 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 ஒரு கேள்வி கேட்டேங்கற வார்த்தை சொன்னா அது. சரியா நிஜமா கேள்வியா அம்மா? நீங்க சொல்லவேண்டாம். நான் உங்க கேள்வி கேட்டேன். நீங்க எதுவும் சொல்லவேணாம்.

கேட்டா சரிங்கண்ணே கேள்வி கேட்டது உண்மைதான் கொஞ்சம் அது அண்ணே நல்லது நல்ல சந்தோஷம் ஏன்னா அவ்வளவு அழகா கவனிச்சிருக்கா ரொம்ப பருமப்படுறேன் வாழ்த்து வணங்குறேன் என்ன கேள்வி என்ன கேட்டாங்க கேள்வி கேட்ட அது அதை கேட்டு அண்ணே கரெக்டா சரியா சொல்லிருக்காரு அவர் தான் வாழ்த்தி வணங்குறேன்னு சொன்னேன் உண்மைதான் நியாயம் ஏத்துக்கிறேன்னு அந்த அம்மாவை நியாயப்படுத்திருக்கீங்க என்னை குற்றவாளி ஆக்கிட்டீங்க அது நல்லது என்ன கேள்வி கேட்டாங்க அவங்கள ஏன் நீங்க குழப்பி விடுவீங்க இது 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 பேச்ச கேடையாது இந்த அம்மாவை காப்பாத்துறதுக்கு நம்ம ஊர்ல ஒருத்தர் இருக்காருனா நான் என்ன கேள்வி கேட்டே என்னைய காப்பாத்துறதுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க உங்களை காப்பாத்துறது ஒரு புள்ள வராது கவலைப்படாதீங்க யார் சொல்றே ம் அங்க நான் ஒண்ணாத காரண பாட்டிட்டு யாருமே இங்கே உட்கார்ல நான் படுத்துறேன் தூங்கிட்டேன் விளாம்பட்டி நாட முடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டேன் மேடம் ஊரா கூட்டமா இருக்காங்க என்னை எழுப்பல ஏன் நம்ம வீட்டு மாப்பிளை கொஞ்ச நேரம் தூங்கட்டும் நம்ம வீட்டு பங்காளி கொஞ்ச நேரம் தூங்கணும்னு உட்காந்துருந்தாங்க நான் சொன்னேன் ஏங்க எழுப்பனு இல்லை கொஞ்ச நேரம் தூங்கட்டேன் அப்படிங்கிறதுக்காகட்டும் அந்த அளவுக்கு எவ்வளவு நல்ல மனசு மனசுள்ளவோன்னு எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா உன்னைய காப்பாற்ற ஒருத்தர் வந்தால் என்னையை காப்பாற்ற எத்தனை பேர் வந்திருக்க மாட்டாங்க சொல்லு ஆ சொல்லு சமாளிக்கிறேன் கேள்வி ஆட்ட உங்காடி எனக்கு தெரிய

ஏழு எழுத்துக்களை கொண்ட ஒரு இலக்கண நூல் ஒன்று நான்கு ஐந்து எழுத்துக்களை சேர்த்தால் மக்கள் அணியும் ஒரு அணிகலன் எழுத்துக்களை மக்கள் குடிக்கும் ஒரு பானம் மூன்று எழுத்துக்களை சேர்த்தால் மனிதனை வேதனையிடைய செய்யும் ஒரு செயல் சொன்னேன் இதுதான் நான் கேட்ட கேள்வி புரியுதா அடுத்து பாருங்க

நீங்க கேளுங்க ஒரு சில பேர் கேள்வி கேட்டா எப்படி கேட்பாங்க தெரியுமா எப்படி கேட்பாங்க நீங்க எல்லாம் உண்மையாவே படிச்ச நாரதரா இருந்திருந்தா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில சொல்லிட்டு உள்ள போங்க அப்படினு சொல்றவங்க நீங்க கேட்டுப்பீங்க அது தவறு நீங்க சொல்றது ஏத்துக்க மாட்டேன் வேற வேற எப்படி ஒரு பார்த்து எந்த வழியும் அப்படி பேச மாட்டாங்க காது செத்தடிச்சுடுங்க தயவு அப்படி சொல்லாதீங்க வேற வழியா இருந்தா என்ன பேசிருப்பாங்க சரி என்ன பேசிருப்பாங்க நீங்க எல்லாம் ஒரு நாரதர் நீங்க எல்லாம் கட்டைய புடிச்சிட்டு வந்துட்டீங்க உங்கள்கிட்ட நாடகத்தை வரை காண்ட்ராக்ட் கொடுத்துருக்கா நீங்களாம் எனக்கு ஒரு ஆள் ஆ அப்படின்னு வான கட்டதானமாக பேசிருப்பாள் நல்ல வேளை அப்போ நான் பரவாயில்ல போல அப்போ குடிச்ச டீ கொவடு கீழே இறங்கலைப்பு ஒரு டீ வந்துச்சு அதையும் போடாம பல்ட்டி அடித்து உட்டிகளை போ வேற வேறு வழியாக அப்படி கேட்பாங்க ஆனால் என்ன அப்படியா கேட்டிருக்கேன் எவ்வளவு அழகா நாகரிகமா சொல் சுத்தமாக தலைஸ்வரன் மகாமணி வர் தாங்கை

அதுக்கு இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்டேன்னு சொல்லுங்க. அப்ப நீ தயிரமால என்ன செஞ்சீங்க? முதல்ல ஒரு கேள்வியை கட்டி நிப்பாட்டி இருக்கனே. கேள்வி கட்டி யா? ஏன் புள்ளி வைக்கிற மாதிரி வச்சுட்டு போرضு. নারদ ஒரு கேள்வி கேட்டானா நான் கேட்டதுக்கு என்ன নারদ பதில் சொல்லே சண்டவுட் உள்ள இருக்கா? அட போமா. எனக்கு உன்னோட ஆதியமாவே பேச தெரிய. ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு பிரசத்தி பெற்ற ஊர் பேர் இருக்கு. எதென்ன நடத்தே? ஆறு எழுத்துக்களை கொண்ட பிரசத்தி பெற்ற ஊர் இருக்கு. இந்த ஏழு எழுத்து சொன்னா ஆரம்பம். நான் ஆறு எழுத்த சொல்றேன் முதல் எழுத்தையும் ஐந்தாவது எழுத்தையும் ஆறாவது எழுத்தையும் வரிசைப்படுத்தி எழுதி படித்து பார்த்தால் நம்ம உடம்புல இருக்க ஒரு அவயத்துடைய பேர் வரும் நல்லா பாருங்க முதல் எழுத்தையும் ஐந்தாவது எழுத்தையும் ஆறாவது எழுத்தையும் படித்து பாருங்க நம்ம உடம்புல உள்ள ஒரு அவயத்துடைய பேர் வரும் நான் சொல்ற ஊரை நீ கண்டுபிடிக்கணும் ஐந்தாவது எழுத்து மூன்றாவது எழுத்து நான்காவது எழுத்து ஆறாவது எழுத்து இந்த எழுத்துக்களை நீங்க வரிசைப்படுத்தி எழுதி பாருங்க தச்சர் கையில வச்சிருக்க ஒரு பொருளுடைய ஒரு பேர் வரும் ஆசாரி கையில வச்சிருக்க பொருள் படிச்சு பாருங்க நான் சொன்ன ஊரு சிறப்பா வரும் அதே மாதிரி நான்கு ஐந்து ஆறு இந்த மூன்று வரிசைப்படுத்தி வருஷப்படுத்தி படித்து பாருங்க ஆதி பேர் வரும் அப்படின்னு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன் என்ன பத்தி சொல்லுவேன் ஒரு நாடகத்தை எட்டு மணி நேரம் நடத்தணும் உனக்கு என்ன தெரிய உனக்கு என்ன தெரியுங்க எட்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு பழத்தினுடைய பேர் எட்டு எழுத்து எத்தனை எழுத்து எட்டு எழுத்துக்கள் கொண்ட ஒரு பழத்தின் பேர் உதாரணத்துக்கு சொல்றேன் உங்க முருக கடவுளுக்கு உகந்த பழம் அந்த பழம் அந்த பழத்துல இரண்டு மூன்று நான்கு இந்த மூன்று எழுத்தைய ஒதுக்கிட்டோம்னா முக்கனி வரும் அது என்னென்ன கனி என்ன சொல்ல முடியும்

அதை எடுத்துக்கோங்க அதில் நடு எழுத்து எடுத்துக்கங்க சக்தின்னு ஒரு பேர் இருக்குது அதை எழுதுங்க அதில் நடு எடுத்த எடுத்துக்குங்க ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுத்தா ஒரு பேர் இருக்குது அதை எழுதிக்குங்க நடு எழுத்த எடுத்துக்கோங்க ஐம்புல ஒரு புலன் அதை எழுதுங்க ஒரு நடு எழுத்து எடுத்துக்கோங்க ஒரு ராகத்துடைய பேர் வரும் அதில் நடு எழுத்து எடுத்துக்கங்க இந்த நடு எழுத்தெல்லாம் எடுத்து நீங்கள் வரிசைப்படுத்தி படித்து பார்த்தால் ஒரு ஊர் பேர் வரும் அது என்ன ஊரு இப்படியெல்லாம் நான் கேள்வி வைப்பேன் நீ பதில சொல்லிட்டு போகணும் ரெண்டு பேரும் சண்டை ஓட்டுக்கணும் அடிச்சுக்கணும் வள்ளி நாரதன் சண்டை போனாங்கப்பா என்னாச்சு